ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. ரொம்ப நாள் ஆச்சு ஒரு லாங் வீடியோ போட்டு. இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 முக்கியமான டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகாலய பட்சம். அதாவது என்ன சொல்கிறது, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, நம்முடைய முன்னோர்களுக்கு பசிக்கும் தாகத்துக்கும் உணவு வைக்கிறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மகாலய பட்சத்தில் பண்ணுவாங்க. அதே இந்த மகாலய பட்சம்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதியிலேருந்தே ஆரம்பிச்சுட்டு மொத்தம் 15 நாள் வரும். 8ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து இன்னி வரப்போகிற ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை வருது இல்லையா, அதோட வந்து முடிவடையுது. அதே இந்த 15 நாள் தான் பண்ணணுமா, மற்ற நாள்லாம் பண்ணக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்மளுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளுடைய தாய் தகப்பன் யாராவது இறந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம தர்ப்பணம் கொடுப்போம். ஆனால் அவங்க வந்து அவங்களோட அப்பா அம்மா கொடுத்துருப்பாங்களான்னு தெரியாது, அப்புறம் அவங்களோட அப்பா அம்மாவுக்கு கொடுத்துருப்பாங்களான்னு தெரியாது, அவங்களுடைய திதி வந்து தெரியாது. இந்த 15 நாளில் நம்ம எந்த நாள் வேணால் நம்ம எடுத்துக்கலாமா திதி தெரியாதவங்க. அப்படி இல்லைன்னா பொதுவாக அமாவாசை அன்னைக்கு கொடுப்பாங்க. இப்போது ஒருத்தவங்க இறந்து போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கிட்டத்தட்ட 16 நாள், அதாவது 15 நாள் முடிஞ்சு 16வது நாள் காரியம் பண்ணுவாங்க இல்லையா, அது வரைக்குமே அவங்களுடைய ஆன்மா வந்து அவங்க வீட்டுக்குள்ளேயே தான் இருக்குமா, அவங்க உறவுக்காரங்க பக்கத்துலேயே தான் இருக்குமா. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு பிடிச்ச அந்த சாப்பாடு அதெல்லாம் வச்சு 16வது நாள் காரியம் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கப்புறம் தான் கிங்கணர்கள் வந்து அந்த ஆன்மாவை வந்து பிடிச்சிட்டு போவாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம புராணத்தில் கூறப்பட்ட ஒன்றாகும். இப்போ இதன்படி பார்த்தீங்கன்னா, இப்போ அப்படி போனவங்க எப்போ வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவங்களோட இறந்த திதிக்கு வருவாங்களாம். அப்படி இல்லைன்னா அமாவாசை வந்து கண்டிப்பாக நம்முடைய முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டை தேடி நம்மளோட புள்ள நம்மளுக்காக இன்றைக்கி சாப்பாடு தருவான், நம்ம புள்ள நம்மளுக்காக இன்றைக்கி தண்ணி வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வருவாங்களாம். எல்லா அமாவாசையுமே வருவாங்களாம். அதனால தான் சொல்லுவாங்க, அமாவாசை அன்னைக்கு வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது, மஞ்சள் தண்ணி தெளிக்கக்கூடாதும்பாங்க. ஈவன் வெள்ளிக்கிழமை, செவ்வாய் வெள்ளி ஒரு முக்கியமான நாள், இது முக்கியமான திருவிழா அப்படின்னு சொன்னாலுமே கூட நீங்கள் அன்னைக்கு வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் ஒரு உண்மை. என்னாச்சு? பண்ணக்கூடாது. அதுக்கு வாசலில் கோலம் போடக்கூடாது. அப்படி போட்டால் அவங்களால உள்ளே வர முடியாது, அவங்க வாசலோடையே நின்றுருவாங்க, திரும்பி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதான் உண்மை. நானுமே மேக்ஸிமம் அமாவாசை அன்னைக்கு வந்து வாசலில் மஞ்சள் தண்ணி தெளிக்க மாட்டேன், கோலம்லாம் போட மாட்டேன். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக இதை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து கிங்கணர்கள் பிடிச்சிட்டு போகிறாங்க இல்லையா, பிடிச்சிட்டு அவங்களோட அடுத்த திதி ஒரு வருடம் இல்லை ஒரு அமாவாசை, அதுக்கு வந்து அவங்க வராங்கன்னா அது வரைக்குமே அவங்க வந்து பட்னியாக தான் இருப்பாங்களாம். பட்னியாக தான் நடந்தே போவாங்களாம். அந்த கிங்கணர்கள் அவங்க வந்து நடத்தி தான் அந்த இடத்துக்கு வந்து கூப்பிட்டு போவாங்களாம். அப்படி கூட்டுட்டு போகும்போது அவங்க ரொம்ப பசியாக இருப்பாங்க, ரொம்ப தாகமாக இருப்பாங்க. இந்த திதி எப்படா வரும், எப்படா அமாவாசை வரும், நம்ம பிள்ளைய நம்ம பார்க்க போவோம், நமக்கு சாப்பாடு தருவாங்கன்னு சொல்லி ரொம்ப ஆவலாக இருப்பாங்களாம். அப்படி அவங்க வர்ற டைம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக எள்ளும் தண்ணியும் கொடுக்கணும். நீங்கள் சாப்பாடு படைக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருந்தாலும் உங்களது கையால், ஆண் வாரிசு அவங்க கையால் எள்ளும் தண்ணியும் கண்டிப்பாக வார்க்கணும்.
அதுதான் அந்த எள்ளு தான் அவங்களுக்கு உணவு. அந்த எள்ளு கலந்த சாதமும் சரி, அந்த எள்ளும் சரி, அந்த தண்ணியும் சரி, அதுதான் அவங்களுக்கு உணவு. அந்த தண்ணி தான் தாகத்துக்கு. அடுத்த திதி வரைக்குமே அதுதான் அவங்களுக்கு சாப்பாடாம். இப்போ அவங்க யம தர்மன்ட்ட பர்மிஷன் கேட்டு அவங்க வருவாங்களாம். இப்படி வந்து நம்ம சாப்பாடு வைக்கல, தண்ணியும் வைக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பசியில் இருப்பாங்க. யோசிச்சு பாருங்கள், நம்மளுக்கு ஒரு நாள் ஒரு 2 நேரம் 3 நேரம் சாப்பிட்னாலுமே நமக்கு எவ்வளோ கோவம் வரும், எவ்வளோ டென்ஷன் ஆகும். அப்புறம் 2 நாள் போச்சுன்னா ரொம்ப அழுவோம், ஐயோ நமக்கு சாப்பாடு இல்லையேன்னு சொல்லி அழுவோம். அப்போ அவங்க அத்தனை நாள் அவங்க சாப்பிடாம இருந்துட்டு ஆவலாக வந்து நம்ம எதுவும் வைக்கலன்னா அவங்க மனசு எந்த அளவுக்கு வேதனைப்படும், எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்படுவாங்க, எந்த அளவுக்கு அழுவாங்க, ரிட்டன் போவாங்களாம். அப்போ யமதர்மன் வந்து கேட்பாங்க, என்ன போனியா? போனேன். உன் பிள்ளைகளை பார்த்தியா? பார்த்தேன். சாப்பாடு தந்தாங்களா? தண்ணி தந்தாங்களான்னு கேட்பாங்க. இல்லை தரலன்னு சொல்லி அந்த ஆன்மா மனம் வருந்தி அழுதுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மொத்த பாவ கணக்கையும் நம்ம வம்சத்து மேலே யமதர்மன் வந்து இறக்கி வச்சுருவாங்க. அதனால தான் அதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, இந்த பித்ரு தோஷத்தினால என்ன ஆகும்? நிறைய ஆகும். பித்ரு தோஷம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து குலதெய்வம் வந்து கண்ணுக்கு தெரியாது. அதாவது நிறைய பேர் நீங்கள் வந்து குலதெய்வம் தெரியாமல் இருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியாது. சரிங்களா? இப்போ எங்களுக்கு குலதெய்வம் தெரியுமே, ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரி தோஷம் இருக்கான்னு தெரியாதுன்னு கேட்டிங்கன்னா, பித்ரு தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டில் அடிக்கடி பிரச்சனைகள் வரும், ஏதாவது சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொன்று, ஆண் பிள்ளைகளுக்கு நிறைய பாதிப்பு, தொழிலில் சரி, உடல் ரீதியாக சரி, இல்லை குழந்தை பிறக்கிறதுல சரி, கல்யாணம் ஆகுறதுல சரி, இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் ஆண் பிள்ளைகளை வந்து இந்த பித்ருதோஷம் வந்து ரொம்பவே பாதிக்கும். சரிங்களா? இது வந்ததுக்கப்புறம் தான் ஒருத்தரும் ஜாதகத்தை தூக்கிட்டு போவாங்க, ஒருத்தர் பரிகாரம் தேடி போவாங்க. அப்போ சொல்லுவாங்க, இப்படி பித்ருதோஷம் இருக்குது, அதனால தான் இப்படி இருக்கீங்க, நீங்கள் முதல்ல ராமேஸ்வரத்தில் போய் பண்ணுங்கள், இல்லை பாபநாசத்தில் போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது வீட்டில் வச்சு நம்ம பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் ஒரு சில பேர் இந்த திதியை கணக்கு பண்ணி கழிப்பாங்க. அது பார்த்திங்கன்னா 3 தலைமுறைக்கு கழிக்கலாம். சரி, இப்போ எதுனா உங்கள் அப்பா, உங்கள் அப்பாவோட அப்பா, அவங்களோட அப்பா, அப்படி ஒரு 3 தலைமுறைக்கு வீட்டில் வச்சு பண்ணுறதுக்கான பலன் கிடைக்கும். இப்போ பாபநாசத்துக்கு போவாங்க. அங்கே போனாங்கன்னா 5 தலைமுறைக்கு நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்குறனால 5 தலைமுறைக்கு உள்ள இதுக்கு அவங்க 5 தலைமுறைக்கும் நம்ம இங்கே நீங்கள் வந்து அவங்களுக்கு சாப்பாடு வச்ச மாதிரி கணக்கு. இதுவே ராமேஸ்வரம் போனீங்கன்னா ஈரேழு தலைமுறை, அதாவது 14 தலைமுறைக்கு நீங்கள் பண்ண மாதிரி கணக்கு. சரிங்களா? எங்கே பண்ணணுமோ நீங்கள் தாராளமாக பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, இந்த சண்டே வரைக்கும் தான் டைம் இருக்குது. திதி தெரியாதவங்க இந்த 15 நாளே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப உத்தமம். இன்னொன்று, எப்படினாலும் பாபநாசம் போனாலும் நமக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரும். அதை விட கூட கொஞ்சம் அமௌண்ட் வச்சு ராமேஸ்வரத்துக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு 14 தலைமுறைக்கு அதை நீங்கள் அதை கழிச்சு விட்டு வந்துடுங்க. கழித்து மட்டும் விட்டுட்டு வாங்க, தர்ப்பணம் மட்டும் பண்ணிட்டு வாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், திலஹோமம் பண்ணாதீங்கன்ட்டு. இது பொதுவாக இந்த மாதிரி இடங்கள்ல போகிற வரவங்களாம் பிடிச்சி பண்ணுவாங்க. ஸோ அதுக்குள்ளே போயிடாதீங்க. உங்கள் வேலை நீங்கள் போகிறீங்கன்னா அவங்க உங்களோட முன்னோர்களுக்கு பண்ண வேண்டிய கடமைகள், அந்த தர்ப்பணம் அதை பண்ணிவிட்டு அதுக்கு குடும்பத்தோடு போங்க, ஃபேமிலியாக போங்க, போய் பண்ணிவிட்டு வாங்க. ரொம்பவே லைஃப் நல்லாயிருக்கும். இன்னொன்று, எல்லா அமாவாசையுமே வீட்டில் வந்து முன்னோர்கள் வருவாங்கன்னு சொல்லி நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ அதில் கொஞ்சமாக சாப்பாடு வச்சு அவங்களுக்கு படைச்சி காகத்துக்கு வைங்க. எள்ளும் தண்ணியும் கண்டிப்பாக வாக்கணும். அது வந்து நீங்கள் நான் சொல்லணும் அவசியம் கிடையாது. யூடியூப்பில் நீங்கள் அது எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு சில பெரியவங்கள்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. நீங்களே அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இதுலேயே முக்கியமான அமாவாசை என்ன பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த வாரம் மகாலய அமாவாசை, புரட்டாசி அமாவாசை தான். இந்த 3 அமாவாசையும் கண்டிப்பாக வீட்டில் முன்னோர்களுக்கு வந்து படையல் போடுங்க. இலை போட்டு ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வந்தாங்கன்னா எப்படி படையல் போட்டு சாப்பாடு வைப்போம், தடல் புடலாக சமையல், வடை பாயாசத்தோட சமைப்போம் இல்லையா, அதே மாதிரி நான் மேக்ஸிமம் நான்வெஜ் கிடையாது, மேக்ஸிமம் வெஜ்ஜாகவே நீங்கள் பண்ணுங்கள். சரிங்களா? இறந்தவங்களுக்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும்னு சொல்லி நான்வெஜ் கண்டிப்பாக நீங்கள் சமைக்காதீங்க, வெஜ்ஜாகவே பண்ணுங்கள். ஏன்னா அவங்க இறந்த தினத்துக்கு நீங்கள் நான்வெஜ் படைச்சிக்கலாம். ஆனால் இந்த அமாவாசையை குறிப்பிடப்படுறதுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் பண்ணாமல் வெஜ்ஜே பண்ணிக்கோங்க. நல்லா இலை போட்டு அவங்களுக்கு படைச்சி அந்த சாப்பாடு எடுத்து காகத்துக்கு வச்சுட்டு காகம் சாப்பிட்ட பிறகு தான் நம்ம சாப்பிடணும். அன்றைக்கி கண்டிப்பாக நேரம் பார்த்து அந்த எள்ளும் தண்ணியும் கண்டிப்பாக ஆண் அதாவது ஆண் வாரிசுகள் அவங்க வந்து கையால் வந்து கொடுக்கணும். இன்னொன்று, இது லேடிஸ் வந்து பண்ணக்கூடாது. இதையும் நான் சொல்லிடுறேன், பெண்கள் எள்ளை கையால் தொடக்கூடாது. இப்போ நிறைய பேர் எங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க நான் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணக்கூடாது. சரி, எனக்கு அண்ணன் தம்பி இல்லையா, அப்போ யார் பண்ணுவாங்கன்னு கேட்டால் உங்கள் கணவர் இருக்காங்கல்ல, உங்கள் கணவரை அவங்களோட தன்னோட மாமனார் மாமியாரை அப்பா அம்மாவாக நினச்சி அவங்க தாராளமாக பண்ணலாம். ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஆசீர்வாதம் நிறையவே கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதை தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் கேட்பாங்க, ஆமாம் அந்த மதத்தில் பாருங்கள் அதெல்லாம் பண்ணையா செய்கிறாங்க, நல்லா தானே இருக்காங்க அப்படிங்க. அவங்க அவங்க மதத்தில் இருக்காங்க, அவங்களுக்குரிய விஷயங்களை அவங்க கண்டிப்போட ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம ஒன்றுமே பண்ணுறது இல்லையே. நம்மளுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட மதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம ஃபாலோ பண்ணோம். நம்மளுக்குரிய பழக்க வழக்கங்கள் இருக்குது. நம்ம இதில் இது ஒரு நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை இருக்கிற எல்லாருக்குமே இந்த முன்னோர்கள் மேலே அதிக நம்பிக்கை இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இது வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ண வேண்டிய விஷயம். நீங்கள் அவங்களுக்கு சாப்பாடு வைக்காமல் அவங்கள பட்னியாக போட்டு கஷ்டப்படுத்தினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு கண்டிப்பாக அந்த சாபம் நம்மளையும் நம்மளோட பிள்ளைங்களையும் கண்டிப்பாக வந்து சேரும். சரி, இந்த வீடியோ சொல்லணும்னு நினச்சேன். அதுவும் எனக்கு தெரிஞ்ச அண்ணா ஒருத்தவங்க இதை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். தெரியாத விஷயங்கள் இனி எவ்வளவோ இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா யூடியூப்பில் ஒரு சில இதை பற்றி ஆன்மீக சம்மந்தமாக இருக்கிறவங்க நிறைய பேர் வீடியோ போடுவாங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான் சொல்ல வந்ததை சொல்லிட்டேன். Thank you.